வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் நம்ம பகவான் அந்த பிரபஞ்சத்தின் மையப்புள்ளி அது எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க அவர் புறப்பட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. மீதி அதனுடைய தொடர்ச்சியை இந்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த பிரபஞ்சத்தோட மையப்புள்ளியை கண்டுபிடித்து விட வேண்டும் என்பதற்குத்தான் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் போய்கொண்டிருக்கிறார். பகவானுடைய யோகம் என்பது அவ்வளோ ஈஸி இல்லைங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சாவித்திரி அப்படி தான் உள்ளே பயணமாகறாங்க. சாவித்திரியில் 531ஆம் பக்கத்தில் and made the body a capital of bliss அப்படின்னு ஒரு வரி வருது. அடுத்து what more, what more, if more must still be done அப்படின்னு ஒரு வரி. இந்த ஸ்லோ ப்ராசஸ் ஆஃப் the evolving ஸ்பிரிட்டுங்கிறார். நாலாவதான வரி இந்த brief stade between a death and birth அப்படின்னு இந்த நான்கு வரிகளில் சொல்கிற விஷயம். இப்போ நீங்கள் மேலே முதல் வரியில் கேபிட்டல்னா தலைநகரம், இங்கே கேபிட்டோல் அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். கேபிட்டல் பதிலாக கேபிட்டோல்னு போட்டதுக்கு காரணம் என்னென்னா, ரோம ராஜ்யம்னு சொல்லுவாங்க. இத்தாலியில் ஒரு மலை பிரதேசத்துடைய உச்சியில தான் அவங்க நிர்வாகத்தை வச்சுருப்பாங்க. அந்த நம்ம வெள்ளைக்காரர்கள் ஆள்வதற்கு முன்பு ரோமானியர்கள் ஆண்ட காலம் அது. அப்போது அவங்க அங்கேருந்து ராஜ்யம் பண்ணுறவங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் கேபிட்டோல்னு பேர். ஏன் பகவான் அந்த வார்த்தை கொண்டாந்து போடுறாருன்னா, கேபிட்டோலுங்கிறது மிக உயர்ந்த ரோமானியர்கள் மலை மேலே உச்சிலிருந்து பண்ண அந்த அந்த தலைமை மாதிரி, அதாவது கத்தோலிக்க நகரனுடைய தலைமையிடமான இந்த நிர்வாகம் பண்ண மாதிரி, அந்த மையப்புள்ளி மாதிரி இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கும் தலைமையகத்தை கேபிட்டோல் ஆஃப் பிளிஸ் அப்படின்னு எழுதுறாரு. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? ஆனந்தத்தின் தலைநகரம் அது. தலைநகரம் ஓகே, அது என்ன ஆனந்தத்தின் தலைநகரம்? அதுதான் பிரபஞ்சத்தின் தலைநகரத்துக்கு அந்த மீன் பண்றார். அதே பக்கத்திலே கடைசியில் ஒரு 3 வரி இருக்கு. ஏ ஃபர்ஸ்ட் பெட்ரோத்தல், பெட்ரோத்தல்னா தெரியும் நிச்சயதார்த்தம், ஆஃப் the earth to ஹெவன்கிறார். A deep concordat between truth and life அப்படின்னு ஒரு வரி சொல்றார். மூணாவது a camp of God is pitched in human டைம்னு முடிக்கிறார். அதாவது இந்த வானத்திற்கும் இந்த பூமிக்கும் ஒரு நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டும், மண்ணுக்கும் விண்ணுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுத்த வேண்டும், வாழ்க்கைக்கும் உண்மைக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படுத்த வேண்டும், கடவுளுடைய ஒட்டு மொத்தமானவர்களும் ஒரு குழுமமாக நம்ம வாழ்க்கையில கூடி இருக்கணும்னு நினைக்கிறார். இதெல்லாம் நடக்கணும்னா பிரபஞ்சத்தின் மையப்புள்ளியில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தின் மையப்புள்ளியை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று அவர் தொடர்கிறார். நாமும் அடுத்த வாரம் தொடர்கிறோம்.
இந்த வாரமாவது எப்படியாவது நம்ம பகவான் கண்டுபிடிக்கிற அந்த மையப்புள்ளியை பத்தி தெரிஞ்சுக்கலான்ற ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனா நிஜமாவே அது ஒரு மர்மமாவே இருக்குது. இன்னும் அடுத்த வாரமும் இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
பானுதாசருக்கும் நம்ம பாண்டுரங்கனுக்கும் இடையில் ஏற்பட்ட பேராமூர். ஒரு கானகத்தில் ஒரு தம்பதியருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை ஒரு 6 மாதம் இருக்கும்போதே அந்த தாய் தந்தை இறந்து போய்டுறாங்க. இப்போ அந்த நேரத்தில் அந்த காட்டில் அந்த குழந்தை அழுதுட்டு கிடக்கிறத பார்த்து ஒரு பெரியவர் எடுத்து வளர்க்குறார். அந்த பெரியவர் யாருன்னா சூரியனுடைய அம்சம் புரிந்தவர். அந்த நபர் அந்த குழந்தைக்கு பானுதாசர்னு பெயர் சூட்டி வளர்க்குறார். இந்த பானுதாசர் கிட்டத்தட்ட சூரியனால் வளர்க்கப்பட்டவர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சூரிய அம்சத்தோடு தானே அவர் ஒரு கட்டத்தில் வளர்த்ததுனால அதற்கு பிறகு அவர் தத்தெடுத்தவங்க வளர்த்துக்கிட்டு வர்றாங்க பானுதாசருங்கிற பேரில். பானுதாசர் ஒரு தீவிர பாண்டுரங்க பக்தர். அதே சமயத்தில் பண்டரிபுரத்துக்கு பக்கத்தில் வித்யா நகரம்னு ஒரு இடம். அந்த நகரத்துக்கு அரசனா வித்யாதரன்னு ஒரு அரசனா அங்கே நிர்வகிக்கிறார். அவரும் கிட்டத்தட்ட பாண்டுரங்க பக்தர் தான். அவர் என்ன பண்ணாரு, அவர் தரிசிக்கிறதுக்கு புறப்படுறார். அரசன் நேரில் போய் அவர் பார்த்துருவோம் அப்படின்னு. எதில் போறாருன்னா குதிரை வண்டியில் போறாரு. ராஜா இல்லையா, நேராக போய் பாண்டுரங்கனையும் அம்மா ரகுமாயையும் அவர் போய் கெஞ்சி கேட்குறார், என்னால் அடிக்கடி வர முடியல, நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கோயில் ஒரு இல்லம் கட்டி கொடுத்துட்றேன், நீங்கள் அங்கே வந்து இருங்க, நான் நினச்சா வந்து உங்களை கும்பிட்டுப்பேன், வந்துடுங்கன்னு கேட்குறேன். அப்போ பாண்டுரங்கன் சொல்கிறார், நான் வந்துடுறேன், ஒரு கண்டிஷன், நான் வந்த பிறகு உன் ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டால் நான் உடனே உன்னோட புறப்பட்டு பண்டரிபுரம் போய் சேர்ந்துருவேன், இதுதான் என்னோட கண்டிஷனுங்கிறார். அப்படியே ஆகட்டும்னு ராஜா பாண்டுரங்கனையும் ரகுமாயையும் கூட்டுக்கிட்டு போகிறார். இப்போ பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனையும் காணும், ரகுமாயையும் காணும். அங்கே எல்லா பக்தர்கள்லாம் அல்லோலப்படுறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அந்த வித்யாதரன் அரசங்கிட்ட முறையிடறதுக்காக எல்லாரும் போகிறாங்க. போய் கேட்குறாங்க, பாண்டுரங்கனும் ரகுமாயும் இங்கே இருக்கிறதா கேள்விப்பட்டோம், நாங்கள் தினம் தினமும் பண்டரிபுரத்தில் வணங்கி பழக்கப்பட்ட இடத்துல நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு வந்திருக்கேன், நாங்கள் நீங்கள் கூப்பிட்டா வராருன்னா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ராஜா சொல்ல, இவங்கெல்லாம் போய் கேட்க அவங்க வர மறுக்க, யார் சொன்னால் கேட்பாங்கன்னு இவங்க முடிவுக்கு வர்ற. ஆமாம், எங்கள் பானுதாசர்னு ஒரு தீவிர பக்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி ஒருவேளை அவரு கேட்டார்னா மனமிறங்கி வந்துடுவார்னு பானுதாசர்கிட்ட போய் சொல்ல, பானுதாசர் போய் ராஜா கிட்ட கேட்க அதே பதில் தான், நீங்கள் போய் கூப்பிட்டா வந்தார்னா கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, பாண்டுரங்கனுக்கிட்ட பானுதாசர் போய், சுவாமி நீங்கள் பண்டரிபுரத்தில் தானே இருக்கணும் அப்படின்னு கூப்பிட, என்னப்பா பானுதாசா என்னை பார்க்கவா நீ இவ்வளோ தூரம் வந்த, கால்நடையா கால் வலிக்கலையா உனக்கு, என்ன விஷயம்? நான் தான் சொல்லினேன் சுவாமி, நீங்கள் பண்டரிபுரம் வந்துடுங்க, முடியாதுன்னு மறுக்க, இதை பார்த்து இந்த ரகுமாயி அவங்க கழுத்தில் இருந்த ஒரு மாலையை பானுதாசர் மேலே போட, இந்த பானுதாசர் மறுத்துட்டாங்களேன்னு சொல்லி கொஞ்சம் கலக்கத்தோட அரண்மனை விட்டு வெளியேறார். அரசன் பார்த்தான், பானுதாசர் கழுத்தில் பாண்டுரங்கர் சமேத ரகுமாயினுடைய நகை இவர் மேலே இருக்கே, அப்போ திருடிட்டு போறாரோ அப்படின்னு சந்தேகப்பட்டு நாளைக்கு காலையில் கழுமரம் ஏற்றணும், இன்றைக்கி நைட்டு அடைச்சி வை, காலையில் அதை முடிச்சிடுவோம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டார். மறுநாள் கொண்டு வந்து கழுமரம் பக்கத்தில் நிறுத்துறாங்க பானுதாசரை. டமால்னு அந்த கழுமரம் எரிஞ்சு போச்சு. பாண்டுரங்கன் பக்தராச்சு அவர் பானுதாசர். இந்த தகவல் அப்படியே தீயாக பரவிடுச்சு. அந்த கழுமரம் எரிஞ்சின்னு இருக்கு. பாண்டுரங்கனும் ரகுமாயியும் அப்படியே சிலையாக வந்து பானுதாஸ் கையில் வந்து உட்காந்துட்டாங்க. உண்மையான பக்திக்கான அடையாளம் தான். இந்த சம்பவம்லாம் பார்த்து அரசனுக்கு பாண்டுரங்கன் அசரீரியாக ஒரு பதில் சொல்கிறார். நாங்கள் வந்த பிறகு நீ ஒரு தவறு செய்தாலும் நான் இருக்க மாட்டோம்னு சொன்னோம். இந்த தவறு நடந்ததுனால நாங்கள் பண்டரிபுரம் போகிறேன்னு கிளம்புறாங்க. ஆக்சுவலாக அரசன் தான் கூட்டி போய் விடுறதா பிளான். பட் பானுதாசர் பாண்டுரங்கனையும் ரகுமாயின் தலையில் சுமந்துங்கன்னு பண்டரிபுரம் போகிறார். பானுதாசர் மீது அன்பு கொண்டு தான் ரகுமாயி வேணும்னே மாலையை கட்டி போட வச்சு இந்த மாலையை திருடிட்டதா அரசன் ஒரு தவறு ஆகி அந்த தவறு மூலம் நாம் திரும்பவும் பண்டரிபுரம் போகிறதுக்கு பானுதாசரை பயன்படுத்தி அந்த பானுதாசனுடைய மனம் நெகிழ செய்யணும்னு திட்டமிட்டது ரகுமாய். உண்மையான பக்தனை அவன் தலையில் சுமக்க வைத்து தரிசனமும் கொடுத்து அரண்மனையில் இருந்தாலும் பாண்டுரங்கனை மீண்டும் பண்டரிபுரத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு போறார்ல, இவர் அழைப்புக்கு வந்து சென்றாரே. இப்ப அன்பு எங்க இருக்கு? பண்டரிபுரத்தில் இருந்த பாண்டுரங்கன் அரண்மனையில் இருக்கிறேன் என்றாலும் அரண்மனையிலே சில தவறுகள் ஏற்பட்டாலும் பண்டரிபுரத்துக்கு மீண்டும் திரும்ப பானுதாச தலையில் உட்கார்ந்து எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லை, தரிசனம் கொடுத்து மகிழ்ந்த அந்த இறைநிறை பேரன்பு கொண்ட அந்த காதல் பக்தனான பானுதாசர் வயதான காலத்தில் அந்த பாண்டுரங்கனோடு அந்த பண்டரிபுரத்திலேயே கரைந்து அவரோடு ஐக்கியமாகிறார். இப்போ பாண்டுரங்கனோடு கரைந்து போன பானுதாசருடைய கொள்ளு பேரன்தான் ஏகநாதர். அதாவது ஞானேஸ்வரர், துக்காராம், நாமதேவர், கபீர்தாசர், இப்படி ஏகதாரமானவங்க மகாராஷ்டிராவில் வாழ்ந்த மகான்கள். அந்த பட்டியல தான் இந்த ஏகநாதர் இருக்கிறார். பானுதாசருடைய கொள்ளு பேரன். அந்த ஏகநாதரை பற்றி அடுத்த வாரம் பார்ப்போம்.
இந்த வார பேரம்பூர் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருந்துங்க சார். ரெண்டு பக்தர்களுக்குமே அவங்க அவங்களுடைய விருப்பப்படி பாண்டுரங்கன் காட்சி அளித்தாலும் கடைசியில வந்து உண்மையான அந்த பக்தி எங்க இருக்கோ அங்க வந்து பாண்டுரங்கனோடு நம்ம பானுதாசனும் அந்த இடத்துல ஐக்கியமாயிட்டாரு. இப்ப முதல் முறையா நம்ம பேராம்பூர் வந்து அடுத்த வாரமும் தொடரும் அப்படின்றது இது முதல் முறையா இருக்குங்க சார். அவருடைய கொள்ளு பேரன் ஏகநாதன் அவங்களுடைய பேராம்பூரை அப்படியே தொடர்ச்சியா நாங்க அடுத்த வாரம் சொல்றோம்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். இப்போ எங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா துன்பங்கள் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயமா, இன்னைக்கு இப்படி இருக்கும் நாளைக்கு அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய துன்பத்துல நாங்க வாடி வதங்கிட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப சமீபத்துல ஒரு மெசேஜ் போட்டீங்க சார். எந்த விதமான துன்பமா இருந்தாலும் சரி, எந்த விதமான அந்த ஆணித்தனமான ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சாவித்திரி கிட்ட இருக்கிற அந்த கூர்மையான வேலை வச்சு அவ ஒரே அடியா அடிச்சு அழிச்சிருவா அந்த கஷ்டத்தை அப்படின்னு. ஆனா அதுக்கு என்னன்றதை இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு விரிவான விளக்கமா கொடுங்க சார்.
சாவித்திரியில் 8ஆம் பக்கத்தில் பகவான் ஒரு வரியில் சொல்கிறார், the universal mother's love was hers. இந்த பிரபஞ்ச அன்னையினுடைய அன்பையும் அவருடைய சக்தியையும் சுமந்து கொண்டுதான் சாவித்ரி புவிக்கு வந்து கண்டிகையில் உட்கார்ந்திருக்கிறாள். அப்படி எடுத்துக்கணும். அடுத்தது against the evil of life's afflicted ரூட்ஸ்ன்னு சொல்கிறார். சாவித்ரி இங்கே பூமிக்கு வந்த பிறகுதான் தெரிகிறது, யமன் நாம் பிறக்கும் போதே நம்மோடே பிறந்து விடுகிறான். நம்மோடு வந்தாலும் அவனுடைய வேர்கள் நம் உடலிலே பரவி இருக்கும். நம்ம உடம்புல, மனசில், உணர்வில், உள்ளே இருக்கிற உயிரில், எல்லா இடத்துலையுமே யமனுடைய வேர்கள், அந்த இருளுடைய வேர்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ளே அப்படியே பரவி இருக்கும். நம்முடைய அறியாமையினால் கடன் பிரச்சனைன்னு சொல்கிறோம். இதையே நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருப்போம். அப்போது ஒரு யமனோட வேர் வந்து நல்லா இன்னும் ஆழமாக வளரும். அந்த வேர் ஆழமாக புறையோடி போய் அந்த வேர் வந்து உங்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுக்குற வேராக மாறிடுது. திருமணம் நடக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக பொண்ணு தேடுறோம், மாப்பிள்ளை தேடுறோம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இந்த புலம்பல் ஆல்ரெடி யமன் விட்டிருக்கிற வேர் இன்னும் ஆழமாக போய் திருமணம் நடக்காமல் பார்த்துக்கொள்ளும். அப்போ என் உடம்பு படுத்துது படுத்துது படுத்துதுன்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா, யமனுடைய வேர் இன்னும் ஆழமாக போய் புறையோடி இந்த நோயை தீராமல் பார்த்துக்கும். குழந்தை பிறக்கலை, வேலை கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த நெகட்டிவான எண்ணங்கள், இந்த குணங்களால் என்ன ஆகுதுன்னு இந்த வேர் வேகமாக வளர்ந்து அந்த வேர் நமக்கு வினையை கொடுக்கக்கூடிய, வேதனையை தரக்கூடிய, நாம் எதை புலம்புகிறோமோ அது நடக்காமல் பார்க்குற வேராக மாறிடுது. இப்போ எனக்கு சூன்யம் வச்சுட்டாங்க, எனக்கு மாமியார் வந்து பஜேரியாக இருக்கா, என் மருமக மகா கொடுமை பண்ணுறா, என்னோட நிலம் விற்கலை, நைட்டில் தூக்கம் இல்லை, குடியால் அழியிறான், இப்படி நம்ம வாழ்க்கையை சுற்றி எல்லா புலம்பல்களையும் பேச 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 நமக்குள்ள இருக்கிற யமனோட வேர்களெல்லாம் உள்ளே போய் வெகு ஆழத்துக்கு போய் புறையோடி போய் அந்த வேர்களெல்லாம் செய்கிறது என்னென்னா, நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்களோ அதையே நடந்து கொண்டு நாம் கேட்பது நடக்காமல் பார்க்கக்கூடிய வேலையை இந்த வினை வேர்கள் ஆழத்திலிருந்து அந்த புறையோடி போனவை செய்கிறது. இப்போ நமக்கு நஷ்டமாகுது, பண கஷ்டமாக இருக்குது, துரோகம் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு இது யாரை வளர்க்குது? நமக்குள்ள யமனோட வேரை வளர்க்கிறது. இது புரியாமல் நான் போகாத கோயில் இல்லை, நான் செய்யாத பரிகாரம் இல்லை. இந்த உலகத்தில் மனிதனுடைய துன்பம் ஏன் முடிவுக்கு வரலன்னா, நமக்குள்ள இருந்த யமனை பலப்படுத்திய நம்முடைய அறியாமை இருக்கிறவரை அந்த வேரில் உள்ள விஷமங்கள், அந்த இருள் நம்ம வாழ்க்கையை வச்சு செய்யும். இப்போ இந்த வினையினுடைய வேரை வளர்த்தது நாம்.
இந்த வேரை வெட்டி எறியாமல் நம்ம எங்கே போனாலும் எதுவும் நடக்காது. என்னன்னே தெரியாது. ஏன் கடை வந்தது, ஏன் கல்யாணம் தாமதமாச்சு, ஏன் நஷ்டம் வருது, ஏன் என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி ஆச்சு, ஏன் என் பிள்ளையோட வாழ்க்கை எப்படி ஆச்சு, ஏன் என் பிள்ளைக்கு அடிக்கடி வேலை போகுது, எங்கள் குடும்ப கௌரவமே போகுது இவன் குடிச்சு குடிச்சிட்டு வந்து ரகலை பண்ணுறதுனால, வர்ற வருமானம் பூரா ஹாஸ்பிட்டல் ஆகுது. இதெல்லாம் என்ன? நம்ம உடம்புக்குள்ளே, நம்ம வாழ்வுக்குள்ளே, நம்ம உணர்வின் உயிருக்குள்ளே இறங்கி அந்த ஏமனுடைய வேரை வளர்த்து விட்டதனால் வந்த வினை. அதனால பகவான் 9ஆம் பக்கத்தில் ஒரு வரியில சொல்றார், her own calamity it's private சைன்ங்கிறார். அப்படின்னா சாவித்திரிக்கும் பல கஷ்டங்கள் வந்தது. அடுத்து சொல்றார், இதான் முக்கியமான point, of her pangs she made a mystic. மிஸ்டிக்னா அபூர்வமான, பயக்னன்ட் ஸ்வாடு, பயக்னன்ட்னா கூர்மையான, ஸ்வாடுனா வாள். அப்போ சாவித்திரி ஒரு கூர்மையான ஒரு அற்புதமான ஒரு வாளை செய்தாள். அப்படின்னா நீங்க இதை உலோகத்தில் செஞ்சான்னு நினச்சக்கூடாது. அதை எப்படி மீன் பண்றோம்? தன்னுடைய ஆன்மாவை கண்டுபிடித்து உள்ளே சென்று வழிநடுக போகும்போது மனச்சோர்வடையாமல் அனைத்து எதிர்மறை சக்திகளையும் கடந்து பிரபஞ்ச அன்னையை தரிசித்து அவர் சக்தியை தன் சக்தியோடு இணைத்து கொண்டு சோல்ஸ் ஆஃப் ஸ்பிரிட் என்ற அந்த ஆன்ம சக்தியை வச்சு ஒரு வாள் செய்து கொண்டால், அதாவது வேதனை, மரணம்னா வேதனை, மரணம் என்பது டெத்தை மட்டும் குறிக்காத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்ம வாழ்க்கை சுற்றுக்கிற எல்லா வேதனையுமே என்னது? நாம் புலம்பியவைகள், வேறுவிட்ட வேதனைகள். நம் வாழ்வில் வேதனைகள் எப்படி உருவாச்சு? பேசி பேசி அந்த வேர் வினையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வினையின் வேரை அறுப்பாததால் அந்த வினை வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் இதை உள்ளே போய் பார்க்காதவரை மேலே எதுவும் புரியாது. அப்போ அந்த பிரபஞ்ச அன்னையினுடைய சக்தியை தன் சக்தியோடு இணைத்து கொண்டு ஒரு கூர்மையான வாளை செய்து கொள்கிறாள். எதற்கு? மரணமில்லா பெருவாழ்வு சத்தியவானுக்கு மட்டுமில்லை, நமக்கும் கொடுப்பதற்காக வாளோடு வருகிறாள் புவிக்கு. இப்போ கண்டிகையில் உட்கார்ந்துருக்கிற சாவித்திரி கிட்ட என்ன இருக்கு? வேல் இருக்கு, ஸ்வாடு வேல் இருக்கு, ஸ்வாடு கத்தி இருக்கு. அந்த கத்தி ஆயுதமானது இல்லை. Cosmic energy, universal divine mother, Krishnan, Sivan, Parvathi, Ardhanareeswarar, அன்பின் தேவதை, இவர்களெல்லாம் ஒன்று திரண்டு வந்த சக்தி தனக்குள் இருக்கும் பொழுது அந்த சக்தியை தான் அவள் ஆயுதமாக பயன்படுத்துகிறாள். அந்த ஆயுதமாக பயன்படுத்துகிறா என்ன? எந்த இடத்திலையுமே தன் கஷ்டத்தை பேசாமல் இருந்ததால் அவளுக்குள் யமன் வேர் விட விட முடியவில்லை. சாவித்திரியுடைய வாழ்க்கையில், சத்தியவானுடைய வாழ்க்கையில் வேறு விட்டு வளர முடியவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு வேர் இருந்தாலும் சத்தியவானை மீட்பதற்கு அந்த யமன் சத்தியவான் மீது படர்ந்திருந்த அந்த வேர் விட்டவைகளை சாவித்திரி இப்படிதான் வெட்டி எறிந்து மீட்டாள். நம்ம சாவித்திரியை பொறுத்தவரைக்கும் தயாராக இருக்காங்க. இப்போ நாம தான் தயாராகணும். உலகத்தில் எங்கே போனாலும் சரி, பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். பகவான் அரவிந்தர் சொல்கிற அந்த சூட்சும ரகசியத்தை, நம் தெய்வீக அன்னையின் மறுவடிவமான சாவித்ரி தேவிக்குள் இருக்கிற சக்தியை அவர் மேற்கொண்டு தன் ஆன்ம வலிமையினாலே செய்து கொண்ட வாள் போல நாமும் உள்ளே போய் ஆன்மாவுக்குள் போய் ஆன்மாவை கடந்து பிரபஞ்ச அன்னையை பார்த்து தரிசித்து அவசக்தியை நம் சக்தியோடு இணைத்து கொண்டால் நம் வாழ்வில் புரையோடி வேர்விட்டிருக்கிற நம்மால், நம் புலம்பலால், நம் செயலால், குணங்களால், இந்த உலக மாயை ஆசைகளால் உருவாக்கி கொண்டமே யமனுடைய வேர்கள், அதை வெட்டி எறிவதற்கு நீங்களே உருவாக்கி கொண்டு அந்த ஸ்வாடுங்கிற கத்தி மூலம் அந்த யமனுடைய வேரை அறுக்கலாம். எப்படி அறுக்கலாம்? உங்களுக்குள்ள இருக்கிற டிவைன் மதரை உணர்ந்தால் தான் ஒரு வால் மாதிரி சக்தி கிடைக்கும். நீங்கள் உள்ளே போய் யூனிவர்சல் டிவைன் மதரை உணர்ந்துட்டாலே யமன் எழுந்து ஓடிடுவான். சாவித்ரி அந்த கத்தி போன்ற ஒரு சக்தியை திரட்டியதனால் யமன் சத்தியவானை விட்டான்னா, அப்புறம் நம்மளை பீடித்திருக்கிற யமனை விடுறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? பகவான் அரவிந்தர் தனி யோக அனுபவத்தின் மூலம் சொல்றார். 8ஆம் பக்கத்தில் a solitary mind, a world wide ஹார்ட்டுங்கிறார். அப்படின்னா இந்த புவிக்கு வரும்போது நாம் தெய்வீகத்தை தான் சுமந்து கொண்டு வந்தோம். இந்த சமூகத்தின் பின்னால் ஓடி போய் கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ, அப்படிதான். ம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
அவங்கள பார்த்து நம்ம தேவையில்லாமல் கடன் வாங்கி ஒரு பந்தாவாக கல்யாணம் பண்ணி நம்ம கௌரவம் என்ன ஆகுறதுன்னு மற்றவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பெரிய டிவிலாம் வாங்கி வச்சு தேவையில்லாத கௌரவம் கௌரவம். இதுதான் யமன் வேறு விடுற மேட்ரு. பின்னாடி ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறதுக்கான ரூட் அது. அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி நீங்கள் எங்கே போகிறீங்க? இந்த அவசரம் தான் அந்த யமனுடைய வேறு நம்முடைய வாழ்க்கையில் புரையோடுறதுக்கு காரணம். நம்மிடம் இருக்கிற ஈகோவும் அறியாமையும் சுயநலமும் தாழ்ந்த குணங்களும் ஆணி வேறாக புரையோடி வாழ்க்கையை நம்மை கரைபடுத்தி கொண்டிருக்கிற அந்த கர்ம வினையை அறுப்பதற்கு நீங்களும் முயலலாம். இல்லையே யூனிவர்சல் டிவைன் மதர் சக்தியை பெற்றிருக்கிற நம் கண்டிகையில் இருக்கிற சாவித்திரி தேவியை நீங்கள் சரணடைந்தால் அவளும் எடுப்பாள். மிஸ்டிக் பயகனன்ட் ஸ்வாட எடுப்பாள். உங்கள் கர்ம வினையை வெட்டி எறிவாள். எந்த வினையில்லாமல் வெளியே போங்கள் அவள் சக்தியோடு. மீண்டும் கர்ம வினைகளை அந்த யமனுடைய வேரை நமக்குள்ளே அனுப்பாமல் இருந்தால்தான் இறையொளியோடு Annai சக்தியோடு நாம் ஆனந்தமாக இருக்க முடியும். இப்போ நான் செஞ்சிருக்கிறது ஒரே வேலை தான். எந்த ஒரு நெகட்டிவான எந்த ஒரு வாழ்வின் துன்பம் தரக்கூடிய யமனுடைய வேர்கள் எதுவும் என் வாழ்க்கைக்குள் புரையோடி என்னை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நான் விழிப்போடு அந்த ஆன்ம பயணத்திலே அல்டிமேட்டான டிவைன் மதரை சந்தித்து தனக்கு ஏற்பட்ட சக்தி போல, சாவித்திரிக்கு ஏற்பட்டது போல, பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லக்கூடிய அந்த மாபெரும் சக்தியின் துணை கொண்டு அதையே நான் ஒரு வாளாக வைத்துக்கொண்டு கவனமாக பார்த்து கொண்டே இருக்கிறேன். அதனால் யமனுடைய வேர் என் வாழ்க்கையில் கஷ்டப்படும் காரியத்தை அவன் செய்யவே முடியாது. இதை தான் நம்ம கற்றுக் கொடுக்கறதுக்கு வாங்க கோயிலுக்கு. இதுவரை நமக்கு பிரச்சனைக்கு காரணம் என்ன, விடியல் இல்லை என்று நீங்கள் நொந்து நூலாயிருந்தால் வந்து நில்லுங்கள், ஆணி வேரை அறுக்கிறேன். அந்த ஆணி வேரை சாவித்திரி துணை கொண்டு அறுத்தால், வினை வேரை வெட்டினால் விமோச்சனம் பிறக்கும் 8 நாளில். இந்த உலகத்தில் எங்கே போய் தீரலன்னா 8 நாள் சாவித்திரியை துணை கொண்டு எப்படி அந்த வேரை வெட்டணுங்கிறத நீங்கள் கற்றுக்குங்க. இன்னைக்கு நடந்துட்டுருக்கு கிளாஸ், மாதம் மாதம் நடந்துட்டுருக்கு. 1956 பிப்ரவரி 29ஆம் தேதி கோல்டன் டேன்னு சொல்கிறோம்ல, பிளே கிரவுண்டில் மைதானத்தில் அண்ணன் என்ன பண்ணாங்க, இந்த சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் பூமிக்கு வர விடாமல் தடுக்கிற அந்த லேயரை பார்த்தாங்கல்ல, சாவித்திரி வச்சிருந்த மாதிரி ஒரு வாள், ஒரு ஆயுதத்தை எடுத்து தான் டமால் அடித்தாங்க. அந்த இடத்துல உடஞ்சி நொறுங்கி அந்த ஃபோர்ஸ் பூமிக்கு வந்துச்சா இல்லையா 56ல்? அங்கே எப்படி ஒரு ஆயுதம் பயன்பட்டதோ அதேமாதிரி சாவித்திரிக்கிட்டும் ஒரு ஆயுதம் இருக்குது, நம்ம வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு ஆயுதம் இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்த தெரிஞ்சு கொண்டால் இந்த யுகத்தில் எந்த டெவில் ஃபோர்ஸும் கிட்டத்தட்ட யமனும் கூட எந்த விதமான தீய சக்திகளும் நம்மளை நெருங்க முடியாது. வாழ்க்கை பரவசமாக, ஆனந்தமாக, பேரானந்தமாக, பேராமூர் பேரன்போடு நம்ம அமைதியாக வாழணும்னா உள்ளே நீண்டிருக்கிற கர்ம வினை வேரை சாவித்திரி துணை கொண்டு வெட்டுவதை தவிர வேறு வழி இல்லை. வாங்க வேற எட்டுலாம், 8 நாளில் யோகத்தை பெறலாம்.
நம்ம சாவித்திரி தேவி பயன்படுத்திய அந்த கூர்மையான வாள் எல்லாரிடமும் இருக்குது. அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களுடைய ஆசையும் அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமா இருந்தா நாங்களும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்ப வேர்களையும் எங்களாலையும் அறுத்து எடுக்க முடியும். பிரச்சனையை ஓயாம நாங்க சொல்லிட்டே இருக்கிறதுனால தான் அது இன்னமும் ஊடுருவி போயிட்டு இருக்குது. அதனால அந்த வேரை நாங்க அறுத்து எரிஞ்சோம்னா அப்புறம் வாழ்க்கையில எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையை பத்தி யோசிக்க டைம் கூட கிடையாது போல இருக்கு. இன்னைக்கு கொடுக்குற இந்த கிளாஸ் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில ரொம்ப தேவை சார். இதெல்லாம் நாங்கள் ஒரு பயிற்சியா ஒரு வகுப்பா எடுத்துக்கும் போது வாழ்க்கையில இன்னும் நிறைய விஷயங்களை கடந்து செல்றதுக்கு எங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கும், உதவியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அரிய தகவலை எங்களுக்கு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார், வழக்கம் போல இந்த பன்னாட்டு மொழியினுடைய தொகுப்பை சொல்லுங்க சார்.
122ஆம் பக்கத்தில் has turned to pathos and power beings self ட்ரீம்ங்கிற அப்படின்னா, அதாவது பேத்தோஸ்னா கிரேக்கம், அதோட மீனிங் என்னன்னா கருணை உணர்வுன்னு அர்த்தம். சரி, அது உள்ள மொத்த வரியினுடைய விளக்கமாக பார்க்கும்போது, நமக்குள்ள பிரபஞ்சத்தை நாடும் பொழுது எல்லையில்லாத பிரபஞ்சத்தினுடைய ஆனந்தத்தை எல்லாம் பார்க்கலாம். அப்போ நமக்குள்ளே போகும்போது என்ன கிடைக்குதுன்னா ஒரு கருணை உணர்வு கிடைக்கிறது. இந்த கருணை உணர்வுக்காகத்தான் கிரேக்கத்திலிருந்து பேத்தோஸ்ங்கிற வார்த்தையை பகவான் பயன்படுத்தியிருக்கார். 84ஆம் பக்கம், she too can make an order of her caprice. கேப்ரிஸ்னா கிரேக்கத்தில் வந்து பவர் ஆஃப் விஷன்னு பேர். இதுக்கு ஏன் அந்த வார்த்தையை இங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா, அன்னையோட கண்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க பார்க்கும்போது நம்மளை பார்க்க தான் நினச்சிட்டு இருக்கோம். நம்முடைய ஆன்மாவுக்குள்ள போய் ஒரு 7 தலைமுறை பார்த்துருவாங்க. அவங்களோட கண் நம் ஆன்மாவை பார்த்துவிடும். ஆன்மாவில் இதுவரை எடுத்த பிறப்பின் எல்லா தகவல்களும் அங்கே பதிவாகி இருக்கும். இன்னும் எடுக்க போகிற எல்லா ரகசியங்களும் அங்கே இருக்கும். அவர் கண் நம்முள்ளே சென்று ஆன்மாவை பார்த்து விடுவதால் மொத்தமும் அத்தனையும் அவருக்கு அத்துப்படியாக தெரியும். அதனால தான் அன்னையின் கண்களுக்கு அவ்வளோ விசேஷம். நீங்கள் போட்டோவாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் போட்டோவை வெளியில் ஒட்டி வச்சிருந்தீங்கன்னா அன்னையோட கண் தானே அது. அந்த கண் வர்றவங்களை அப்சர்வ் பண்ணி யார் என்னங்கிற விவரத்தை நமக்கு சூட்சமாக புரிய வச்சுருவாங்க வீட்டுக்குள்ளே. முடிஞ்ச வரைக்கும் அன்னையோட கண் படங்களோடு போங்க. வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் வெளியில் கண் படம் ஒட்டி வைங்க. திருஷ்டியும் தடுக்கும், எதிரானவர்களையும் தடுக்கும், வரக்கூடியவர்களின் நல்லெண்ணங்களை கெட்டெண்ணங்களை நமக்கு சூட்சமாகவும் புரிய வைக்கும். அப்படிப்பட்ட சக்தி கொண்டது. அந்த ஊடுருவி செல்லக்கூடிய அன்னையின் கண்ணை பற்றி தான் இல்லை பவர் ஆஃப் விஷனுங்கிறதுக்காக தான் கேப்ரிஸ்ங்கிற வார்த்தையை எடுத்து போடுறார். 13ஆம் பக்கத்தில் a combatant in silent dreadful list அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த லிஸ்ட்ஸ் அப்படிங்கிறது லத்தீன் மொழி. இப்போ நம்ம லிஸ்ட்டு போடுறோம்ல, பட்டியல் போடுறோம் இல்லையா, இந்த லிஸ்ட்டுங்கிறது நம்ம இங்கிலீஷை சாதாரண பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அது லத்தீன் மொழின்னு நிறைய பேர் தெரியாது. இப்போ எங்கனத்துக்கு லிஸ்ட்டுங்கிறது வருது? சத்தியவானை யமனிடமிருந்து மீட்க ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தளபதி சாவித்திரி. சத்தியவானை யமனிடமிருந்து மீட்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வாய்ந்தவ தான் சாவித்திரி. அது என்ன தகுதி வாய்ந்த? அதுதான் அவளுடைய பலம். தகுதி வாய்ந்தவள் அவ தான். அவளால் தான் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு. சாவித்திரி ஒரு லிஸ்ட் வச்சிருக்கா. அந்த லிஸ்ட்டில் யமனோட பேர் தான் ஃபர்ஸ்ட் இருக்குது. இப்போது டெய்லி ஷெட்யூலில் இப்போ யமன் ஒரு லிஸ்ட் வச்சுருப்பான்ல, யார் யாரை தூக்கலான்னு. ஆனால் சாவித்திரிட்ட ஒரு லிஸ்ட் இருக்குது, இன்றைக்கி யமனை மீட் பண்ணி அப்படின்னு. அப்போது யமனோட லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி சாவித்திரி லிஸ்ட்டில் இன்றைக்கி யமனோட பேர் இருக்குது. என்ன நடக்கும் போது இன்றைக்கி சால்வ தேசத்தில்? அதுதான் அவகிட்ட ஒரு லிஸ்ட் இருந்ததுங்கிறது தான் அங்கே லிஸ்ட்டுங்கிற வார்த்தையில் முடிக்கிறார். மீண்டும் நாம் பன்னாட்டு மொழியில் அடுத்த வாரம் பார்க்கலாம்.
வழக்கம் போல பன்னாட்டு மொழியும் எங்களுக்கு வந்து மேலும் மேலும் அரிய தகவலை நீங்க சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அதிசயமாகவும் அபூர்வமாகவும் இருக்குது. ஏன் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகவான் பயன்படுத்தினார் அப்படின்னும் போது இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கு, இன்னும் அதை பத்தி மேலும் பேசலாம்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பா இது எங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
வட இந்தியாவிலேருந்து ஒருத்தர் ஆசிரமத்துக்கு வந்து அன்னையை தரிசிக்கணும்னு ஒரு பெட்டியோடு வர்றார். அந்த பெட்டிக்குள்ளே ட்ரெஸ்ஸு, சோப்பு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தினா குளிக்க முடியும். குளிச்சுட்டு தரிசனத்துக்கு போகலான்னு பெட்டி திறக்கணும்ல, சாவியை பார்த்தா எங்கேயும் மிஸ் பண்ணிட்டுக்கிறார். சாவி தொலைஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு அங்கே இருக்கிறவங்ககிட்ட புலம்பியிருக்கார். அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஆசிரமத்தில் போய் கொடுத்தீங்கன்னா அங்கே ஸ்டோர் ரூமுக்கு அவங்க உடச்சி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கார். ஓ, அங்கே போய் உடச்சிக்கலாமான்னு நேராக ஸ்டோர் ரூம் போகிறார். இது மாதிரி ஆன விஷயத்த சொல்லி கொஞ்சம் உடச்சி கொடுங்கன்னாரு. என்னதை உடச்சி கொடுங்கள, இங்கே எந்த ஒரு செயலும் அன்னைக்கு தகவல் போகாமல் இங்கே செய்ய மாட்டோம் அப்படின்னு அன்னைக்கு தகவல் நளினி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், சாதகர், அவர்கிட்ட இந்த விஷயம் சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த தகவல் வரத்துக்குள்ளே இந்த ஸ்டோர் ரூமில் இருந்தவரை நீங்கள் கொஞ்சம் எப்படியா வாக்கிங் மாதிரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் கொஞ்சம் சீக்கிரம் திரும்பி வந்துட்டார். இங்கே ஸ்டோர் ரூமில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூட்டு செய்யும்போது நிறைய கீ மாடல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை ஒன்று எடுத்து அதை நல்லா வெட்டி நல்லா போட்டு அடித்து இந்த பூட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாவி ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணி திறந்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் போய் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிளம்புறார் அன்னையை சேவிக்கிறதுக்கு. இருங்கோ, இன்னொரு டூப்ளிகேட் செய்ய வேண்டியிருக்குன்னு. எதுக்கு இன்னொரு டூப்ளிகேட் கீ? ஒருவேளை தேவைப்படலாம், அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று செஞ்சு தர சொன்னாங்க மதர்னு சொல்லியிருக்கார். இவருக்காக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மதர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்டுட்டு வந்து டூப்ளிகேட் கீ போட்டு கொடுத்து இவ்வளவு சீக்கிரமாக ஒரு விவேகமாக ஒரு நிர்வாகம் இருக்கும்னா அது ஆசிரமமாக தான் இருக்க முடியும்னு அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஒரு சாதாரண விஷயந்தான். ஒரு உடஞ்சி போனதை பெட்டியை உடைக்கக்கூடாது, பூட்டையும் உடைக்கக்கூடாது. ஆனால் டூப்ளிகேட் கீ போட்டதோட இன்னொரு டூப்ளிகேட் போட்டு எவ்வளோ ஸ்பீடாக அந்த நிர்வாகம் நடந்திருக்கு பாருங்கள். இதில் என்ன மெசேஜ்னா, நம் வாழ்க்கையை சுற்றி இருக்கிற எல்லா பொருள்களுக்கும் உயிர் இருக்கிறது. அது உடைந்தால் நாம் வருத்தப்படணும், உடனே சரி பண்ணணும். ரிப்பேர் ஆனால் ஃபீல் பண்ணணும், ஐயோ அப்படி ரிப்பேர் ஆகிடுச்சேன்னு அதை சரி பண்ணணும். இவையெல்லாம் உயிருள்ள ஜீவனுள்ள குழந்தைகள்னு சொல்கிறாங்க மதர். நாம் உயிரோடு இருக்கிற மனுஷனே மதிக்கிறது இல்லை, ஆனால் Annai ஜடப்பொருளையும் மதிப்பாங்க. இந்த ஆசிரம தகவல் மூலமாக என்னென்னா, ஜடப்பொருளையே உடையக்கூடாதுன்னு நினைக்கிற Annai நாம் உடைஞ்சு போனால் விட்டுருவாங்க நான் நினைக்கிறீங்க.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல நீங்க சொன்ன மாதிரி நாங்களும் தெரிஞ்சுக்கினது, ஒரு ஜட பொருளுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற நம்ம Annai, அதுவே ஒரு குழந்தையா பார்க்கும்போது நம்மள மாதிரி இருக்கிற ஒரு மனித பிறவியை வந்து Annai எப்படி பார்த்துக்குவாங்க? நம்ம உடஞ்சு போனா நிஜமாவே விட்டுருவாங்களா என்ன நம்ம Annai? தாயின் உள்ளம் இல்லையா, கருணை கடல் அவ. அதனால அவங்கள பத்தி பேசிட்டே இருக்கலாம் நாள் ஃபுல்லாங்க சார். அதனால எல்லாருமே நாமளும் வாழ்க்கையில மதிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி மனுஷனுக்கு மனுஷனே மதிக்காத இந்த உலகத்துல ஒரு ஜட பொருளையும் அதுக்கு உயிர் இருக்கு, அதை வெட்ட வேணாம், அதை உடைக்க வேணாம்னு சொல்லிட்டுன்னு அந்த பொருளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க இல்லையா நம்ம Annai. நம்ம அன்னைக்கு நிகர் Annai தாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सीतापति रामचंद्र की, राधापति कृष्णचंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद।
की तपोवन ज्ञानानंद। भाव भक्ति का भूखा सोई जोग जुगत नहीं पावे।
भाव भक्ति का भूखा सोई जोग जुगत नहीं पावे।
भगत भूल गए राम दीवाने निज पदवा को देव। सीतापति रामचंद्र की राधापति कृष्ण चंद्र की गौरीपति चंद्रचूड़ की पवन सुत हनुमान की तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र की राधापति कृष्ण चंद्र की गौरीपति चंद्रचूड़ की पवन सुत हनुमान की तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र की राधापति कृष्ण चंद्र की गौरीपति चंद्रचूड़ की पवन सुत हनुमान की तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र की राधापति कृष्ण चंद्र की गौरीपति चंद्रचूड़ की पवन सुत हनुमान की तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद। राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
सीताराम मेरे प्रणदाता,
सीताराम मेरे प्रणदाता,
सीताराम मेरे प्रणदाता,
सीताराम मेरे प्रणदाता,
सदा रक्षा करो रामचंद्र,
सदा रक्षा करो रामचंद्र,
सदा रक्षा करो रामचंद्र,
सदा रक्षा करो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र।